வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே நினச்சிருந்தது ஒன்று, ஆனால் இப்போ நடந்துக்கிறது ஒன்றுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சொம்பு கலசம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தண்ணியை வச்சு அந்த அப்படியே பாத்திரம் மாதிரி இருக்கும், அதை எடுத்து தலையில் வச்சு அதை எட்டுன்னு போகணும். இதை வந்து முதல்ல இந்த வீட்டோட மருமக தான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பூசாரிங்க பெரியவங்க எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி இந்த வீட்டுக்கே எல்லாமே நான் தான், நான் இருக்கும் போது இவை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்களாம் இல்லை அதெல்லாம் நீங்கள் அந்த வீட்டை விட்டு போயிட்டா அவ்வளோதான், நீங்கள் வேறு வீட்டுக்கு சேர்ந்தவங்க தான், அந்த வீட்டுக்கு வரலாம் போகலாம், ஆனால் அந்த வீட்டு இதை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுக்கு வந்தால் இந்த புள்ள தான், அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்து இல்லை இல்லை நான் எடுக்கலை, அவங்களே எடுக்கட்டும், அவங்க எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். என்னது ஏண்டி நீ ஒரு ஆள், நீ விட்டு கொடுத்து நான் எடுக்கணுமா, அந்த அளவுக்கு நான் கெட்டு போயிட்டேனடி, எனக்கு எடுக்க தேவையில்லடி, ஏன்னா எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பின்னு போயிடுறாங்க. என்ன கொடுமை சார் இது, ஏன் இந்த மாதிரியெல்லாம் நம்ம ராஜேஸ்வரி பண்ணுறாங்க முட்டாள்தனமான்னு சொல்லிட்டு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு நினைவுகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு நிமிடம், அந்த நிமிஷத்தில் அது முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதை வச்சு ஒரு ஆர்கியூமெண்ட்டு, அதை வச்சு ஒரு சண்டை, எதுக்கு ஏன் என்ன ஒன்றும் புரியல. சரி இதுக்கு மேலே இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் அந்த பிரச்சனை மேலும் மேலும் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தான் அந்த கதையாக இருக்க போது. நல்லபடியாக அதை எடுக்க விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. எதனா ஒரு சூழ்ச்சி பண்ணுவாங்க, அந்த சூழ்ச்சி மூலிமா நம்ம மல்லி எடுக்கிறத எப்படின்னா தடங்களுக்கு வரும், தடங்கள் வராமலாம் இருக்காது. எல்லா வாழ்க்கையிலும் தடங்கள்ன்றது வரும், எல்லா வாழ்க்கையிலும் எதிரின்ற ஒருத்தர் இருப்பாங்க, ஒருத்தர் இல்லை நிறைய பேர் இருப்பாங்க. அது நார்மலாக எல்லாருக்கும் பிரச்சனை வரதான் வரும். அதை எல்லாமே ஃபேஸ் பண்ணி நம்ம போனால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதை விட்டு நம்ம ராஜேஸ்வரி இப்படி சொல்லிட்டாங்களே, ஐயோ அவங்களும் இப்போ எடுக்க மாட்டாங்களே, நாம் இப்போ இப்படி பண்ணிட்டோம்லே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுருந்தா ஒன்றுத்துக்கு யூஸ் இல்லைங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அடுத்து நம்மளோட ஸ்டெப் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு அடுத்தடுத்து நம்ம போயின்னு இருக்கணும். அப்போ தான் ஏதோ நம்ம ஒன்றும் பண்ண முடியும். அதை விட்டு நடந்ததையே வச்சு தொங்கினா ஐயோ இப்படி நடந்து போச்சேன்னு சொல்லிட்டு தலையில் முக்காடு போட்டுன்னு உக்காந்தாலும் ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வராங்க. மல்லியம்மா நீங்கள் எதுக்கு தயக்கப்படுறீங்க? நம்ம வெண்பா குட்டி இருந்துன்னு ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க. இதை பாருங்கம்மா மல்லியம்மா, அவங்க வராங்க வரல, அதை பற்றி நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நானும் எடுக்கிறேன் நீங்களும் எடுக்கலாம், ரெண்டு பேருமே அந்த தீர்த்த குடத்தை எட்டுன்னு போயிட்டு வைக்கலாமா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் கூட எப்பவுமே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா சொல்கிறாங்க. இதை சொன்னது மல்லியம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். மல்லி இருந்துன்னு கட்டி பிடிச்சி ஒரு பக்கம் முத்தம் கொடுக்குறாங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரியும் சைலண்டாகவே இருக்காங்க. இந்த சின்ன குழந்தைக்கிற பக்குவம் கூட நம்ம அக்காவுக்கு இல்லையே, எல்லாரும் பார்க்குறாங்க, ஊரே கூடி சிரிக்குது. இந்த ஒரு தருணத்துலையும் நம்ம ஈகோ தான் பெருசுன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்கிறது நம்மளோட மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்ம அக்கா யோசிக்கல, நம்ம அக்கா ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்துல சிந்திச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெரிய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறாங்க. அப்படி என்ன விஷயம் ஏது சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வேற மாதிரி கரெக்டாக அந்த கரத்தை தூக்கின்னு போகிறாங்க. ஒரு கரத்தில் வந்து லைட்டாக அந்த கொனையர் இருக்குல்ல, அங்கே வந்து குண்டூசி மாதிரி லைட்டாக ஷார்ப்பாக வச்சுட்டு இருக்காங்க. தலையில் வைக்கிற போது அதோட ஷார்ப்பு குத்தினே இருக்கும். அது மாற்றி வந்து நம்ம மல்லி வெண்பாவுக்கு தான் வச்சது. ஏன்னா உடனே போட்டுருவா, உடனே இதாயிரும்னு சொல்லிட்டு அதை நம்ம மல்லி தலைக்கு போயிடுது. அப்படியே மல்லி தான் லைட்டாக அப்படியே பிளட்டு இதாவது வலி தாங்க முடியல அவங்க. ஆனால் இன்னும் 300 மீட்டர் தான் பல்ல கடிச்சுன்னு ஒரு பக்கம் போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க நடந்துனே போயிட்டே இருக்காங்க. அந்த நடந்து போகிறது கூட பிரச்சனை இல்லைங்க. அங்கே வந்து தீயில நடக்கணும். தீயில நடந்து போகும்போது காலை சுடும். நம்ம வெண்பாவும் சின்ன குழந்தை, அவங்களுக்கு அது வேணாம்னு சொல்லிட்டு ஓரமாக நடக்க விட்டாங்க. நம்ம மல்லி மட்டியால் நடந்துன்னு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்படுத்துகிறாங்களே, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க, புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி பண்ணிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவமாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, நடக்கிறது தான் நடக்கும். நம்ம அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கைன்னா 1000 கஷ்டம் வரும். அது எல்லாமே நாம தான் எதிர்கொண்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம போகணும். அதை விட்டு அதவே பிடிச்சி நினச்சிருந்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அந்த மாதிரி தான் இப்போ நடந்துன்னு இருக்குது. சரி பார்த்துக்கலாம், எவ்வளவோ நடந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம காலம் கபிலா எழுந்து ஆடுறா அப்படின்ற மாதிரி தான் இவங்க பண்ண போகிறாங்க. ஒன்று ஒன் பை ஒன்னாக எல்லா பிரச்சனையும் தீர்வுக்கு வரும். நம்ம ராஜேஸ்வரி இந்த வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பின்னு இருக்கோம். அதே போல் நடக்குமா நடக்காதா அப்படின்ற விஷயத்தை தான் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நாம் பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக.